வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் துரியோதனனுக்கு அவர் அன்னை காந்தாரியிடமிருந்து அருள் கிடைத்தது என்று கண்டோம். இப்பதிவில் நாம் பதினெட்டாம் நாள் போரை முழுமையாக காண இருக்கின்றோம். எனவே இந்த பதிவை முழுமையாக காணுங்கள், எங்கும் ஸ்கிப் செய்யாமல், அதாவது தவிர்க்காமல் பாருங்கள். எனவே பதினெட்டாம் நாள் போரானது ஆரம்பித்து விட்டது. போரின் இறுதி நாள் போர் இதுவே ஆகும். அனைவரும் தங்கள் போர் சங்கை எடுத்து முழங்கினார்கள். எஞ்சியிருந்த வீரர்கள் அனைவரும் போர் புரிய தயாரானார்கள். மேலும் இங்கு பெரும் வீரர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள். அதாவது பீஷ்மர், குரு துரோணாச்சாரியார், திரிகர்தத்து தேசத்து மன்னனான சுசர்மன், மகாராஜா ஜெயத்ரதன், ஸ்ருதாயுத், பகதத்தன், சோமதத்தன், பூரிசிரவஸ், கலிங்க நாட்டு மன்னர் சக்கரதேவர், மேலும் கௌரவ தரப்பின்ற பல நாட்டு மன்னர்கள், அவனுடன் துணையார்ந்த அனைத்து சகோதரர்களும் துரிய துச்சாதனன் உட்பட அனைவரும் மாண்டு விட்டார்கள். இறுதியாக கர்ணனும் மாண்டு விட்டான். எனவே கர்ணன் இறந்த பிறகு கௌரவர்களின் தோல்வியானது உறுதியாகிவிட்டது. மேலும் கௌரவர்கள் மண்ணில் சாய்ந்து விட்டனர் அனைவரும். துரியோதனன் போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சல்லியன், அதாவது மத்திர தேசத்து மன்னனான சல்லியரை பதினெட்டாம் நாள் போரில் தளபதியாக நியமித்தார். மேலும் இவர் நகுலன் மற்றும் சகாதேவனின் தாய்மாமன் ஆவார். இவர் சூழ்ச்சி செய்ததான் கௌரவ தரப்பில் சேர்க்கப்பட்டார். எனவே சூழ்ச்சி செய்து சேர்க்கப்பட்டதால் கொடுத்த வாக்கை மீறக்கூடாது என்ற தனது தர்ம சிந்தனையால் துரியோதனனுக்கு ஆதரவாய் போர் செய்தார். ஆனால் இன்று துரியோதனனுக்கு வெற்றியை ஈட்டித் தர வேண்டும் என்பதற்காகவே, தன் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே பெரும் ஆக்ரோஷத்துடன் இன்று யுத்தகளம் புகுந்தார். எனவே மகாராஜா சல்லியர் அவர்கள் துரியோதனனுக்கு ஒரு வாக்கு வழங்கினார். அதாவது, துரியோதனா, இங்கே பார், நான் இன்று உனக்கு தளபதியாக இருந்து உனக்கு வழி நடத்துகிறேன். மேலும் உனக்கான மேலும் அனைத்து சலுகையையும் நான் செய்வேன். உனக்காக பாண்டவர்கள் அனைவரையும் நான் சிறை பிடித்து கொண்டு வருகின்றேன் என்று வீரகோஷமிட்டு முழங்கினார், உரைத்தார். எனவே உற்சாகத்துடன் துரியோதனன் இருந்தான். எனவே போரானது தொடங்கிவிட்டது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பதினெட்டாம் நாள் போரில் சல்லியன் ஏன் இவ்வளவு வீரமாக பேசுகிறார், பதினேழு நாள் வரை அவர் ஏன் சாதுவாக இருந்தார் என்று. பதினேழு நாள் வரை சாதுவாக இருந்த சல்லியர் எப்படி பாண்டவர்களை சிறைபிடித்து வருவார், அவருக்கு என்ன சக்தி உள்ளது, மேலும் அவர் பெற்ற வரம் என்ன என்பதனை பதிவில் காண்போம். தொடர்ந்து காணுங்கள் நண்பர்களே. சல்லியர் அவர்கள் பதினேழு நாள் வரை முழு மனத்துடன் போர் புரியவில்லை. மேலும் பெரிய வீரர்களுடன் சண்டையிடவும் இல்லை. அவருக்கு தாம் செய்கிறது தவறு என்று உரைத்து கொண்டே இருந்தது. ஆனால் கொடுத்த வாக்கை மீறக்கூடாது என்ற காரணமும் அவரை தடுத்து நிறுத்தியது போர் புரிய. ஆனால் அவருக்கு ஒரு வரம் உள்ளது. அது என்னவென்றால், யார் அவர் முன் ரௌத்திரத்துடன் போர் புரிந்தாலோ அல்லது போர்க்களத்தில் இவர் உச்ச கோபத்தில் இருந்தாலோ எதிரியின் பாதி பலமானது இவருக்கு வந்து சேரும். இந்த வரத்தை அவர் பெற்றிருந்தார். மேலும் இவர் அறுபதாயிரம் வானரங்களின் பலம் குடைவர் ஆவார். இவர் சிறந்த மல்யுத்த வீரர் ஆவார், கதாயுத்த வீரரும் ஆவார். மேலும் ஈட்டி எறிதலில் தேர்ச்சி பெற்றவர். இவர் சிலம்பாட்ட வீரரும் ஆவார். எனவே துரியோதனன் வேதனைப்படுவதை காண முடியாத சல்லியர் தன் தரப்பு வீரனை வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகவே பாண்டவர்களுடன் போர் புரிய தயாரானார். எனவே பாண்டவர்களை அழிக்க, மேலும் துரியோதனை காப்பாற்ற சர்வதோபத்ர வியூகத்தை அமைத்திருந்தார். அதாவது சங்கு சக்கரம் போன்ற அமைப்பில் கொண்ட சுழல்கின்ற ஒரு விசேஷ வியூகமாகும் அது. எனவே பாண்டவர்களை காப்பாற்ற வேண்டும், பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே பாண்டவ பட தளபதியான திருஷ்டத்யுமனன் ஒரு சிறந்த வியூகம் அமைத்திருந்தார். அது கிரௌஞ்ச பட்சி வியூகமாகும். அதாவது கொக்கு வடிவிலான ஒரு வியூகமாகும். சல்லியர் யுத்த களத்திற்கு புகுந்தார். போரில் உக்கிரமாக போர் புரிந்தார். மேலும் பெரும் வீரத்துடனும் போர் புரிந்தார். தனது மாமனுடன் போர் புரிய விருப்பமில்லாத பாண்டவர்கள், மாமா அவர்களை இங்கே பாருங்கள், சற்று விலகிவிடுங்கள், நீங்கள் துரியோதனனுக்கு ஆதகமாக போர் புரிகின்றீர்கள், மேலும் இது யுத்த தர்மத்திற்கு புறம்பானது. இன்றைய தின போரில் துரியோதனனை நாங்கள் கட்டாயம் வதம் செய்து விடுவோம். போரானது முடிந்துவிடும். உங்களுக்கும் இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். எனவே நீங்கள் இங்கு வந்து விடுங்கள் எங்கள் தரப்பிற்கு. அதற்கு சல்லியர் பதில் உரைத்தார். இங்கே பாருங்கள் பாண்டவர்களே, நான் அதர்மன் பக்கம் எப்பொழுதோ சென்று விட்டேன். ஆனால் நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன். மேலும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்ய மாட்டேன். கொடுத்த வாக்கிற்காக என் உயிரையும் தருவேன். எனவே என்னை எதிர்கொண்டே நீங்கள் ஆக வேண்டும். துரியோதனை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைய தின போரில் உங்கள் ஐவரையும் நான் சிறைப்பிடித்து அவனிடம் சென்று சேர்ப்பேன் என்று வாக்குறுதி வழங்கியுள்ளேன். அதை நிறைவேற்றுவேன் என்று உரைத்தார் சல்லியர் அவர்கள். என்னை எதிர்க்காதீர்கள், உங்கள் அனைத்து சக்தியும் பறிபோய்விடும் என்று அவர் எச்சரித்தார். மேலும் அவ்வாறு சிறப்பு வார்த்தை அவர் பெற்றிருந்தார். பதினேழு நாள் கண்ட சல்லியன் வேறு, இப்பொழுது நீங்கள் காண்கிற சல்லியர் வேறு என்று உரைத்தார். மேலும் எச்சரித்தார் பாண்டவர்களை பார்த்து. இது நான் கௌரவர் படையின் தளபதி ஆவேன், மேலும் அஸ்தினாபுரத்தின் சேவகன் ஆவேன். என்னை எதிர்க்க துணிவு கொள்ளாதீர்கள் பாண்டவர்களே. இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் என்னிடம் சரணடைந்து விடுங்கள், உங்களை மன்னித்து விடுகிறேன் என்று வீரகோஷமிட்டு முழக்கமிட்டு வீரமாக போர் செய்தார் சல்லியர். எனவே சல்லியரின் அறைகூவலை ஏற்ற பாண்டவர்கள் அவருடன் போருக்கு தயாரானார்கள். போர் புரிந்தார்கள். முதலில் நகுலன் சென்றான். நகுலன் வீரமாகத்தான் போர் புரிவான். உங்களுக்கே தெரியும், வாள்வீச்சில் சிறந்த வீரன் நகுலன். இரண்டு கைகளால் வாளை வைத்து போர் செய்யும் வித்தை தெரிந்தவன் நகுலன். மேலும் நகுலன் நீர் சக்தி உடையவன் ஆவான். நகுலன் பெரும் கோபத்துடன் போர் புரிந்ததால் சல்லியன் அவர் பலத்தை உறிஞ்சிவிட்டார். நகுலனின் பாதி பலமானது சல்லியருக்கு வந்து சேர்ந்து விட்டது. நகுலனிடம் உள்ள பாதி சக்தி சல்லியருக்கு சேர்ந்து விட்டது. எனவே சல்லியர் நகுலனை வெற்றி கண்டு விட்டார். பிறகு சகாதேவன் வந்தான். சகாதேவனுக்கும் சல்லியருக்கும் இடையே போரானது நடைபெற்றது. சகாதேவன் நீர் சக்தியும் சிறந்த சக்தியான நெருப்பு சக்தி உடையவன் ஆவார். தன் கையில் உள்ள கோடரியை வைத்து எதையும் சாதிப்பான். அவ்வாறு சிறப்பு வரத்தை பெற்றிருந்தார். எனவே சகாதேவன் உடைய பாதி பலத்தை சல்லியன் எடுத்து விட்டார். சகாதேவனும் சல்லியனிடம் தோற்று போனார். பிறகு இந்த சகோதரர்களின் மூத்த சகோதரனான அர்ஜுனன் போருக்கு வந்தான். அதாவது காண்டிபதரேன அர்ஜுனன், வில்லுக்கு விஜயன் என்ற பெயர் எடுத்த அர்ஜுனன் சல்லியனுடன் போர் புரிந்தார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அபிமன்யு இறப்பிற்கு பழிவாங்க அர்ஜுனன் சென்றபோது சல்லியரை வீழ்த்தினார் என்று. அப்பொழுது சல்லியர் அதர்மத்திற்கு சென்று விட்டோம், ஆனால் போர் புரியக்கூடாது என்று மௌனமாக அமைதியாக தான் இருந்தார். அதனால்தான் அர்ஜுனன் சல்லியனை வெற்றி கொள்ள முடிந்தது. ஆனால் இன்று அவர் பெரும் பலத்துடன் மேலும் போரில் உக்கிரமாக அனைத்து பலத்தை எடுத்துவிட வேண்டும் என்பதற்காகவே அர்ஜுனனிடம் போர் புரிந்தார். எனவே அர்ஜுனனின் பலமானது பாதியானது சல்லியனிடம் வந்து சேர்ந்து விட்டது. அர்ஜுனன் தன் காண்டிபத்தை உயர்த்தி பல்வேறு திவ்ய அஸ்திரங்களை சல்லியர் மீது செலுத்தினார். மேலும் சல்லியர் அவர்கள் தனது வில்லினை எடுத்து அர்ஜுனன் மீது பல்வேறு அஸ்திரங்களை செலுத்தினார். இரு அஸ்திரங்களும் தாக்கிக் கொண்டன. ஆனால் அர்ஜுனன் சராமாரியாக மேலும் அம்புமலையை சல்லியர் மீது பொழிந்தார். எனவே அந்த சக்தி அனைத்தும் வீணாக போனது. சல்லியர் செலுத்திய பல அம்புகள் அவனை தாக்கியது. இருவரும் தாக்கிக் கொண்டே இருந்தார்கள், போர் புரிந்தார்கள். அம்புமலையை ஒருவர் ஒருவர் செலுத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த அம்பானது சல்லியரை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் சல்லியன் பல்வேறு அம்புகளை அர்ஜுனன் மீது செலுத்தினான். அர்ஜுனால் அந்த சக்தியை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. சற்று சோர்ந்து போனான்.
மேலும் இந்திர பகவானின் மகனான அர்ஜுனன் ஆகாய சக்தியை உடையவன். அவனிடம் உள்ள ஆகாய சக்தி அனைத்தையும், அதாவது தன்னிடம் உள்ள அனைத்து ஆற்றலையும் அல் அர்ஜுனனிடம் இருந்த அனைத்து ஆற்றலையும் சல்லியர் மகாராஜா எடுத்து விட்டார். எனவே அர்ஜுனனின் பாதி பலம் சல்லியனுக்கு போய் சேர்ந்தது. அர்ஜுனனுக்கு உதவி புரிவதற்காக பாண்டவ பட தளபதியான திருஷ்டதீமனன், பலமுள்ள யுத்தமௌஜன் யுயுதனன், மேலும் உப பாண்டவர்கள், மேலும் எஞ்சியிருந்த அனைத்து வீரர்கள் அவருக்கு துணை புரிய சல்லியனிடம் எதிர்கொண்டார்கள். எனவே அனைத்து பலத்தையும் சல்லியர் எடுத்து விட்டார். மேலும் அனைவரையும் தாக்கினார், அனைவரும் விரட்டி அடிக்க செய்தார். இறுதியாக எஞ்சியிருந்த பீமன் சல்லியனுடன் போர் புரிய தயாரானார். பீமனுக்கும் சல்லியனுக்கும் இதே கதா யுத்தமானது நடைபெற்றது. வா பீமா வா, நெடுநேரம் ஆகிவிட்டது, நாம் இருவரும் மல்யுத்தம் புரிந்து வா என்று உரைத்தார். எனவே இருவருக்கும் கதாயுத்தம் நடந்தது. சல்லியனின் கதை பீமனின் கதையை உடைத்து விட்டது. இருவரும் துவந்த யுத்தம் புரிந்தார்கள், அதாவது மல்யுத்தம். எனவே மல்யுத்தத்தில் பீமன் தோற்றுப்போனார். பீமனின் பலத்தை பாதி எடுத்து விட்டார். உங்களுக்கே தெரியும் பீமன் பத்தாயிரம் யானை பலத்தை உடையவன் என்று. எனவே சல்லியனுக்கு ஐயாயிரம் யானை பலைகள் வந்து சேர்ந்து விட்டது. பீமனும் சோர்வடைந்தான், சல்லியனிடம் தோற்று போனார். சற்று இப்பொழுது சிந்தித்து பாருங்கள், பாண்டவர்களின் பாதி பலம் சல்லியனிடம் வந்து சேர்ந்து விட்டது. மேலும் இவர் அறுபதாயிரம் வானரர்களின் பலம் உடையவர் ஆவார். மேலும் அனைத்து வீரர்களின் பலத்தை இவர் பறித்து விட்டார். அப்பொழுது கிருஷ்ணனிடம் உரைத்தார்கள் பாண்டவர்கள், என்ன சூழ்நிலை மாதவா என்று, நாம் பல்வேறு வீரர்களை வெற்றி கண்டு விட்டோம், ஆனால் இந்த சல்லியரை நாம் வெற்றி பெற முடியவில்லை. இவர் பல்வேறு வீரர்களை வெற்றி கொண்டு விட்டார். மேலும் நம் சக்தி அனைத்தையும் இவர் எடுத்து விட்டாரே, இவரை எப்படி நாம் போரில் வெற்றி கொள்வது, மேலும் துரியோதனை எப்படி நாம் வதம் செய்வது, போரை முடிப்பது என்று வினவினார்கள். கிருஷ்ணர் பதில் அளித்தார், சல்லியர் ஒரு மாமனிதர் ஆவார். மேலும் அவர் கொடுத்த வாக்கிற்காக தன் உயிரையும் தர வல்லவர். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மேலும் தர்ம சிந்தனை உடைய வீரரை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அது முடியாத காரியம்தான். மேலும் இவர் அறுபதாயிரம் யானை பலத்தை உடையவர், மேலும் வானர பலத்தையும் உடையவர். எனவே அனைத்து வீரர்களின் பலத்தை இவர் எடுத்துவிட்டார். அப்படியென்றால் மாதவா, நாம் போரில் தோற்று போய் விடுவோமா? இதற்கு ஒரு உபாயம் விரைவாக வழங்குங்கள் என்று கேட்டனர் பாண்டவர்கள். அதற்கு கிருஷ்ணர் உரைத்தார், இல்லை, அதற்கு வேறு வழி உண்டு. யுதிஷ்டிரா இங்கே வா என்று உரைத்தார் கிருஷ்ணர். கூறுங்கள் மாதவா, என்ன செய்ய வேண்டும் என்று. நீ இதுவரை போரில் ஒருவரை கூட கொல்லவில்லை, போரில் நீ யாரையும் காயப்படுத்தவும் இல்லை. உன்னால் இந்த சல்லியரை வெற்றி கொள்ள முடியும். மேலும் உன் சாத்விக குணத்தாலே இவரை வீழ்த்த முடியும் என்று உரைத்தார். எனவே கிருஷ்ணர் உரைத்தார், யுதிஷ்டிரா, நீ சல்லியனிடம் முன் சென்று விடு. மேலும் நீ போர் புரியாதே, உன் சாத்வீக குணத்தால் இவரை வீழ்த்திவிடு. மேலும் நீ அவர் போர் முன் நிற்கையில் பொறுமையாக அமைதியாக நிதானமாக கையாளு. அவர் போரின் உச்சத்தில் இருக்கிறார், மேலும் கோபத்தின் உச்சத்திலும் இருக்கிறார். நீ அவ்வாறு செய்தால் உனது சாத்வீக குணமானது அவரை சென்று விடும். மேலும் அவருடன் நீ வணங்கிவிடு, அவர் முன் சென்று நமஸ்காரம் செய். அவ்வாறு செய்தால் உன் பலமானது அனைத்து சாத்வீக குணமானது அவரை சென்று விடும். அவ்வாறு உன் சாத்வீக குணத்தை சல்லியர் பெற்றால் என்றால் அவரை நாம் எளிதாக வெற்றி கொள்ள முடியும் என்று உரைத்தார் கிருஷ்ணர். எனவே கிருஷ்ணரின் அறிவுரைப்படி சல்லியர் எதிர்கொள்வதற்காக யுதிஷ்டிரன் தன் ஈட்டியை கொண்டு சல்லியன் முன் நின்று சென்றான். யுதிஷ்டிரன் சல்லியன் முன் தன் ஈட்டியை வைத்து நின்று கொண்டே, வணக்கம் மாமா அவர்களே, நான் இன்று உங்களுடன் போர் புரிய வரவில்லை, உங்களுடன் சரணடைய வந்திருக்கிறேன் என்று உரைத்தார். இறுதியாக சல்லியனின் மரம் சற்று நிதானமாக ஆனது. மேலும் அவர் அமைதியாக நிதானமாக பொறுமையாகத்தான் இருந்தார். மேலும் யுதிஷ்டிரன் திடீரென்று பொறுமையாக தன் நிதானத்தை கைப்பிடித்து கொண்டு அவர் மனதில் தியானித்தார், தனது சாத்வீகம் குணம் அனைத்தும் சல்லியரை போய் சேர்ந்துவிட வேண்டும் என்று. இறுதியாக முழு பலத்தையும் யுதிஷ்டிரன் இழந்து விட்டார். எனவே இறுதியாக தர்மராஜனான யுதிஷ்டர் தன் கையில் உள்ள ஈட்டியை சுழற்றிவிட்டு சல்லியரை நெஞ்சில் பாய்ச்சி அவரை குத்தி கொன்று விட்டார். மேலும் அவரை வெற்றி கண்டு விட்டார். எனவே அறுபதாயிரம் யானை பலம் கொண்ட மேலும் வானர பலம் கொண்ட சல்லியரை யுதிஷ்டிரன் வென்று விட்டார். கௌரவப்பட தளபதியான சல்லியர் மண்ணில் சாய்ந்து விட்டார். இந்த கதையிலிருந்து நாம் கூற வரும் கருத்து என்னவென்றால், பதறிய காரியம் சிதறும், பதறாத காரியம் சிதறாது என்ற பழமொழி இந்த கதையிலிருந்து தான் வந்தது. மேலும் எதிரில் இருப்பவன் எவ்வளவு பெரிய பலசாலியாக கூட இருக்கலாம், எப்பேற்பட்ட வீரனாக கூட இருக்கலாம், அவனிடம் நாம் தைரியமாக அமைதியாக இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் அவனை எதிர்கொண்டாலே அவனை வெற்றி கண்டு விடலாம். மாறாக நாம் அஞ்சினாலோ, நாம் சுயநிலையை இழந்தாலோ அல்லது தடுமாறினாலோ தோற்றுவிடுவோம். மேலும் அவனிடம் தோற்றுவிடுவோமோ என்ற எண்ணம் கூட வந்தாலும் நாம் கை கால் நடுங்கிவிடும். மேலும் போரில் நிச்சயமாக தோற்றுதான் விடுவோம். நம் மனதில் உள்ள பலம், உடலில் உள்ள பலம் அனைத்தும் குறைந்துவிடும். மேலும் நாம் எதிரியை கண்டு அஞ்சக்கூடாது. எந்த காரியத்தை செய்யும் அதற்கு முன்னால் நாம் பயப்படக்கூடாது. அவ்வாறு நாம் பயந்தால் அந்த காரியமானது செயல்படாத, மேலும் நம் சக்தி இழந்து விடுவோம். இதை மையமாக வைத்துத்தான் இந்த பாத்திரத்தை உருவாக்கியுள்ளார்கள் நம் முன்னோர்கள். இது உண்மையும் கதையும் கூட. நாம் எப்பொழுதாவது யோசித்தது உண்டா, நாம் பொறுமையாக கையாண்டால் எவ்வளவு பெரிய காரியத்தையும் முடித்து விடலாம். ஆனால் சற்று நம் மனதானது சஞ்சலப்பட்டு விட்டாலோ, நாம் நிதானத்தை இழந்தாலோ, அந்த காரியத்தை கண்டு அஞ்சினாலோ நமது பலமானது பறி போய்விடும். மேலும் நம் சக்தி குறைந்து போய்விடும். நம் எண்ணத்தில் உள்ள நிதானம் இழந்துவிடும். அவ்வாறு நாம் செய்தால் அந்த காரியமானது வெற்றி பெறாது. அனைவரும் நிதானமாக, பொறுமையாக, சாத்தமாக கடைப்பிடியுங்கள் அனைத்து விஷயத்தையும். நாம் போரில் அல்ல, வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் வந்து கிடைக்கும். ராமாயணத்தில் வாலி போன்ற ஒரு கற்பனை பாத்திரம் அல்ல, அது நிஜ பாத்திரம்தான். ராமாயணத்தில் வாலி எப்படியோ அதே போல மகாபாரதத்திலும் வாலியாக வாழ்ந்து காட்டியவர் இவர் ஆவார், சல்லியன் ஆவார். சல்லியர் அறுபதாயிரம் வானர்களின் பலம் கொண்டவர். மேலும் தன் சக்தியை பெருக்கக்கூடியவர், எதிரியின் சக்தியை உறிஞ்சி விடுபவர். இதே போலதான் ராமாயணத்தில் வரும் வாலி எதிரியின் பாதி சக்தியை எடுத்து விடுவார், போர் புரிவார். அதே போல சல்லியர் கோபத்தில் உச்சரில் இருக்கும்போது எதிரிகளின் சக்தியை எடுத்து விடுவார். அதில் ராமர் மறைந்திருந்து தாக்கினார் என்ற கதை இருக்கிறது. ராமர் போன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் யுதிஷ்டர், அதாவது சாத்வீகத்தில் ஒன்றுபட்ட யுதிஷ்டரும் ராமரும் மறைந்திருந்து தாக்காமல் தனது சாத்வீக குணத்தாலே சல்லியரை வெற்றி கொண்டு விட்டார். நிதானமாக கையாண்டால் எப்பேற்பட்ட பலசாலியையும் வெற்றி கொள்ள முடியும். ஒரு எதிரி முன் நாம் பயப்படக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது நம் மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி நமக்கு சோர்வை வழங்கும். மேலும் சக்தியானது பறிபோய்விடும். அதை எதிர்த்து போராடினால், வெறும் பொறுமையாக கடைபிடித்தால் அதை நாம் நிச்சயமாக வெற்றி கொள்ள முடியும் எந்த ஒரு காரியத்தையும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ராமர் மறைந்திருந்து ஏன் தாக்கினார் என்று. ஆனால் ராமர் செய்தது சரிதான். வாலி நேர்வழியாக இருந்திருந்தால் ராமரும் நேராக போர் புரிந்திருப்பார். ஆனால் வாலி சூழ்ச்சி செய்து இந்திரன் அருளிய மந்திரமாலையை அணிந்து கொண்டுதான் பல்வேறு வீரருடன் வெற்றி பெற்று அவர்களை சிறைப்படுத்தி அவர்களை கொன்று விட்டார். அதே போல அவர் அந்த மந்திரமாலையை எடுத்துவிட்டு போர் புரிந்திருந்தால் ராமரும் நேருக்கு நேராக நின்று போர் புரிந்திருப்பார். ராமரின் பலம் கூட போயிருக்காது. அதை உணர்ந்து கொண்ட ராமரே அவரை சூழ்ச்சி செய்து பின்புறத்திலிருந்து தாக்கினார். மேலும் அம்பு எய்தி கொன்றார். யுத்த தர்மம்படி அது தவறுதான். ஆனால் நியாயம் என்று ஒன்று பார்த்தால் ராமர் செய்ததுதான் சரி. மேலும் ராமருக்கே என்றும் வெற்றி. திரேதாயுகத்தில் ராமர் வெற்றி பெற்றார். இந்த துவாபர யுகத்தில் யுதிஷ்டர் சாத்வீகத்தாலே சல்லியரை வெற்றி கொண்டு விட்டார். எனவே ராமருக்கும் தர்மனுக்கும் உள்ள ஒற்றுமை சாத்வீக குணமாகும். அதுவே சிறந்த குணமாகும். மேலும் அகிம்சை தான் சிறந்த ஆயுதமாகும். அதை வைத்தால் எவ்வளவு பெரிய வெற்றியை கூட நாம் ஈட்டி விடலாம். எவ்வளவு பெரிய வீரனை கூட நாம் எதிர்கொள்ளலாம். எனவே பொறுமையாக இருங்கள், அனைத்தையும் வெற்றி கொள்ளலாம். இதுவே இந்த கதையின் முடிவாகும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் கிருஷ்ணரே செய்வார். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம்.